பிரகாஷ் ப்ரோ வாங்க வாங்க பேசலாம். வாங்க பேசலாம் பிரகாஷ் ப்ரோ. அதுக்கு முன்னெல்லாம் நான் தான் சொன்னேன்ல, லைவ்ல இப்போ மேலே டைட்டில் போட்ட மாதிரி தான். அப்போல்லாம் ஊருங்கள இல்லை உக்காந்து பேசலாம். வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. மாலை வணக்கம். காஃபி குடிச்சிங்களா பிரகாஷ் ப்ரோ? ராஜேஸ்வரி வாமா வாமா. ஹாய் ஹாய். காஃபி குடிச்சிங்களா? ஹாய் ஹாய் சிஸ், வாங்க வாங்க. காஃபி ஆச்சுங்களா? சிஸ்டர் இன்னைக்கு சீக்கிரமாக உக்காரத்துக்கு முன்னாடியே குடிச்சிட்டு உக்காந்துட்டேன். எப்பவுமே 6:30க்கு தான் குடிப்பேன். இன்னைக்கு சீக்கிரமாக அம்மா போட்டு கொடுத்துட்டாங்க, குடிச்சிட்டு உக்காந்துட்டேன் லைவ்ல. இல்லை இனிமே தான். ஓகே வாங்க வாங்க. நான் கூட லேட்டாக தான் குடிப்பேன் ப்ரோ. இன்னைக்கு தான் சீக்கிரம் ஆச்சு. என்னன்னு தெரியல, சீக்கிரம் ஆயிடுச்சு இன்னைக்கு காஃபி. நோ நானா நோ, அந்த பக்கமே இல்லை. அந்த சாப்டர் வேணான்னு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டுக்கிறேன். அந்த சாப்டர் பக்கம் போல கவிதாக்கா. 1 மினிட். நிறைய சுற்றி சிஸ்டர் கசின்ஸ் இதெல்லாம் ஃபெயிலியர் பார்த்துட்டு அதனால் நான் அதுலேருந்து எஸ்கேப் ஆகிட்டேன். வேண்டான்னு விட்டுட்டேன், பிடிக்காம விட்டுட்டேன். அது ஸ்டாப் பண்ணிடலாமே, சாரி மன்னிக்கவும். இந்த கேள்வி டெய்லி பதில் சொல்லி சொல்லி கொஞ்சம் மனசு அப்பப்போ பாதிக்குது. சொல்கிறேன், இருந்தாலும் கேள்வி கேட்க வேண்டியது உங்கள் முறை, பதில் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. உக்காந்தாச்சு, பதில் சொல்கிறேன். ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். Thank you, thank you bro. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. சாரியெல்லாம் கேட்க வேண்டாம். புரிஞ்சுண்டு ஓகே சொன்னீங்களே அதே போதும் போதும். Thank you thank you. புரிஞ்சுண்டா போதும் தம்பிங்க, அவ்வளோ போதும் எனக்கு.
மேம், கொஞ்சம் ஸ்க்ரீன் கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க.
நானா அடி வாங்குறேன்.
ஹலோ, கொஞ்சம் அந்த லைட் கிளிப் அங்கே வச்சுக்கோங்க.
வாணியத்தை கிட்ட கேளுங்க போங்க. பரவாயில்ல ப்ரோ, சாரி எல்லாம் கேட்க வேண்டாம். அக்கா தம்பிக்குள்ளே வேண்டாம். தப்பு நடக்கிறது சகஜம், எல்லாருக்குமே நடக்கும். மனுஷனாக பிறந்துட்டா தப்பு பண்ணாத மனுஷன் உலகத்துல யாரும் இருக்க மாட்டான். அது சாரி கேட்டு தான் சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. புரிஞ்சிட்டு ஓகே சொல்லிட்டீங்களே, அதுவே போதும், அதுவே போதும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் வந்த உள்ளங்களுக்கு நன்றி. வாங்கோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கோ. யாரும் டைப் பண்ணல. 4 பேர் 5 பேர் காமிக்கிறாங்கோ. வாங்கோ பேசலாம். Thank you bro, thank you bro. உங்களை மாதிரி ஆளுங்கள் தான், தம்பிங்களோ அக்கா அண்ணனோ தெரில, ஆசீர்வாதம் இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கை மாறத்துக்கு சான்சஸ் 100% இருக்கும் நிச்சயமாக. நன்றி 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 நன்றி. உங்கள் வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி ஆகுது. Happy Kavitha, happy. Rajeswari sister என்ன சொல்கிறீங்கோ? மத்தியானம் குட் ஈவினிங். ஓகே ஓகே, வாங்க. Good evening, good evening. அந்த எஃப்எஃப்க்கு அர்த்தம் புரியல சிஸ்டர். ராஜேஸ்வரி சிஸ்டர், எஃப்எஃப்க்கு எனக்கு அர்த்தம் புரியல. நான் மேபி மக்கா இருக்கலாம். குட் ஈவினிங் மட்டும் புரியுது. ராஜேஸ்வரி சிஸ்டர், காஃபி ஆச்சுங்களா? ஜஸ்ரன் ஸ்ரீலங்கா, ஐயோ வாங்க வாங்க. ஃபஸ்ட் டைம் வரீங்க அவ்வளோ தூரத்துலேருந்து, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் போதே யோசிச்சேன், என்னால் படிக்க கூட முடியல. இப்போ கூட அந்த ஜஸ்ரன் மட்டும் தான் படிக்க தெரியுது எனக்கு. நெக்ஸ்ட் வர்றது புரியல.